ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணி போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா sundayspecial தான். சண்டே ரொட்டீனில் நான் என்ன பண்ணுவேங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சண்டேனாலே நான்வெஜ் வேணும் இல்லையா? அதுவும் சுட சுட இட்லி கூட நாட்டுக்கோழி கெட்டி குழம்போட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி கெட்டி குழம்பும் கூடவே நாட்டுக்கோழி பச்சை மிளகாய் வறுவலும் தான். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம், லஞ்சுக்கும் வச்சுக்கலாம். எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாமா? நாட்டுக்கோழி கெட்டி குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. நாலு பட்டை, நாலு கிராம்பு, இஞ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி ரெண்டு துண்டு எடுத்து நல்லா தோலை செதுக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பூண்டு பூண்டு வந்து ரெண்டு கை அளவுக்கு ரெண்டு கட்டி எடுத்திருக்கேன். மூணு இனுக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரித்து கால் கிலோ போல் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம் பூண்டோட. சோம்பு, சீரகம். நீங்கள் இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. பட்டை, கிராம்பு நல்லெண்ணெயில் தாளிங்க. நல்லெண்ணெய் விட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இது கூடவே நம்ம உங்ககிட்ட காட்டினேன் இல்லையா, அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். தோலெல்லாம் செதுக்கிட்டு இஞ்சியை தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்பை பொறுத்த வரைக்கும் இஞ்சி கம்மியாகவும் பூண்டு அதிகமாகவும் போட்டு செய்யுங்க, அப்போதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கழுவி வச்சிருக்க கருவேப்பிலை கூடவே சின்ன வெங்காயம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு. ஸோ அதுக்கு வந்து நம்ம தேங்காவோ தக்காளியோ ஆட் பண்ண போகிறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நல்லா சேர்த்து எடுத்துக்கோங்க. அரை கிலோ போல் சின்ன வெங்காயம் எடுத்திங்கனாலும் நல்லா தாங்க இருக்கும். தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். நாட்டுக்கோழியில் இருக்க எலும்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கறி கழுவும் போது அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அரிசி களைஞ்ச தண்ணி, அந்த தண்ணி ஊற்றி நீங்கள் கறி கழுவி பாருங்கள், அந்த கவிச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நான் இன்னைக்கு ரெண்டு பாகமாக செய்ய போகிறேன். எலும்பெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். சத பகுதியை போட்டு பச்சை மிளகாய் வறுவல் தான் ரெடி பண்ண போகிறேன். ஜென்ரலாகவே எங்கள் அம்மா நாட்டுக்கோழினா குக்கரில் தான் செய்வாங்க. இன்னைக்கு ஒரு சேஞ்சுக்கு சருவத்தில் செய்கிறாங்க. எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் மண் சட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா பெஸ்ட் மண் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லெண்ணெய் தாராளமாக விட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி எலும்பு பகுதியை மட்டும் போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அதாவது கறி வதங்கிறதுக்காக. நம்ம குழம்புல சாந்துக்கு ஆல்ரெடி கல்லுப்பு போட்டு தான் வணக்கி வச்சுருக்கோம். உப்பு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கறி நல்லா உருண்டு தண்ணி பிரிஞ்சு வரணும்.
நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுக்கோழி எலும்புல இருக்கிறது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எலும்புல ஓடிட்டு இருக்க சதப்பகுதி அவ்வளோ ருசியாக இருக்கும். அது எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கிறது எனக்கு தெரியல. என்னதான் நம்ம சதை பீஸை சாப்பிட்டாலும் அந்த எலும்பு கறி சாப்பிடும் போது தான் நல்லா ருசியாக இருக்கும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கு. நீங்கள் கறி கழுவும் போது டெஃபினட்டாக அரிசி களைஞ்ச தண்ணியில் கறி கழுவி பாருங்க, கறியுமே நல்லா இருக்கும். அந்த கவிச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கறியை பொறுத்த வரைக்கும் மட்டன் ஆகட்டும் chicken ஆகட்டும் நீங்கள் ரொம்ப ஒரு நாலஞ்சு டைம்லாம் கழுவவே வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு டைம் கழுவுனீங்கனாலே போதும், அதில் இருக்க சத்து எல்லாமே போயிடும். ரொம்ப கறியை கழுவுறேன்னு போட்டு பிசைஞ்சிட்டுலாம் இருக்க வேண்டாம். அதில் இருக்க முடி எடுக்கணும், ப்ளஸ் அதில் ரத்தம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கழுவ போகிறோம், அவ்வளோதான் இல்லையா? ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மல் டேப் வாட்டரில் ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரிசி கழுவுன அரிசி களைஞ்ச தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கறிக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், கல்லுப்பு இவ்வளோதாங்க ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா போட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம கறி வதங்கின லைட்டாக கறி உருண்டதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வரமிளகாத்தூள் போட்டு செய்யும் போது கறியில் நல்லா காரம் பிடிச்சி வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறோம். வரமிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒன் மினிட் அப்படியே ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா கறிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம குக்கரில் செய்யும்போது திட்டமாக தண்ணி ஊற்றுவோம் இல்லையா? பட் நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்யும்போது தண்ணி சேர்த்து தான் ஊற்றணும். ஏன்னா இந்த தண்ணியில தான் கொதிக்கணும். நாட்டுக்கோழி ஜென்ரலாக குக் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ தண்ணி வந்து நிறையா தேவையான அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து மூணு சொம்பு போல் ஊற்றினேன். நல்லா பெரிய சொம்புலேயே மூணு சொம்பு அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதை ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்க வேண்டிதான். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இந்த டைமில் தேங்காய் ஆட் பண்ணுறதுனா தேங்காய் கூட போட்டு ஆட்டி ஊற்றிக்கலாம். பட் எங்கள் அம்மா ஜென்ரலாக தேங்காய் போட மாட்டாங்க நான்வெஜ் குழம்புக்கு. மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு சிலர் போடுறாங்க, பட் எங்கள் அம்மா தக்காளிலாம் போட மாட்டாங்க. எங்கள் அம்மா ஸ்டைல் இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி செஞ்சாங்கன்னா நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பெரட்டி விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா எங்கள் அம்மா ஆட்டுக்கல்ல போய் ஆட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா நெகு நெகுன்னு சூப்பராக ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மிக்சியில் போடுறத விட நீங்கள் ஆட்டுக்கல்லில் ஆட்டி குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். கல்லு கழுவுன தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போது கறி நல்லா கொதிச்சிருக்கு. கறி ஓரளவுக்கு முக்கால் பதமாவது வெந்திருக்கணும். வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும் பாருங்கள், கொதிச்சு இந்த அளவுக்கு தண்ணி நல்லா சுண்டிருக்கு. இன்னும் ஆனால் கறி வேகலை. நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் மணி நேரமாக நாட்டுக்கோழி வெந்துட்டு இருந்துச்சு.
ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், லைட்டாக எலும்பில் இருக்க கறியெல்லாம் நகர்ந்துருக்கு. ஒரு முக்கால் பக்குவம் நல்லா கறி வெந்தாச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க சாந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாந்து ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க. இப்போ இந்த சாந்து நம்ம வணக்கி ஆட்டி ஊற்றிருக்கோம் இல்லையா, இதுவும் நல்லா கொதிச்சு கறியோட நல்லா கலந்து வரும். கறி ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தானே நம்ம சாந்து ஊற்றுறோம். இதுக்கப்புறம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அளவான தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சிருங்க. உப்பு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு மட்டும் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அளவான உப்பு போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டேன். இது நல்லா கொதிச்சு தண்ணியெல்லாம் சுண்டட்டும். இப்போ வந்து சதை பீஸ் இருக்கு இல்லையா, நாட்டுக்கோழி, நான் சொன்ன மாதிரி மெத்தடில் கழுவுங்க. கறி பாருங்க நல்லா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் ஹார்டாக தாங்க இருக்கும். அந்த சாஃப்டாக இருக்கிற அந்த தன்மையே கிடையாது நாட்டுக்கோழிக்கு. பட் இது நம்ம குக் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி அடிச்சுக்க ஆளே இல்லை, அதுதான் சொல்லணும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் பச்சை மிளகாய் கறி தான் செய்ய போகிறேன். ஒரு கிலோக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சுலேருந்து முப்பது பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் எப்படி ஆட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பச்சை மிளகாவும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழினாலே நல்லெண்ணெய் தான், ஏன்னா சூடு இல்லையா, அதனால் அளவான நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடேறட்டும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். பட் டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்கன்னு தான் சொல்லணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜென்ரலாகவே நான்வெஜ்ஜுன்னு செய்யும்போது பூண்டு நிறையாவும் இஞ்சி கம்மியாகவும் தான் போட்டு அரைச்சி எடுத்து வைப்பேன். அதே மாதிரி தான் அரைச்சிருக்கேன். நல்லெண்ணெயில் அந்த இஞ்சி பூண்டு மணம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூடவே பல்ஸில் போட்டு எடுத்திருக்க, பல்ஸ் மோடில் போட்டு எடுத்திருக்க பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போடும்போது நல்லா நெடியாக இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க பச்சை மிளகாய். எங்கள் வீட்டிலலாம் ஸ்பைஸாக சாப்பிடுவாங்கங்கிறனால நான் நல்லா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நான்வெஜ்ஜுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, ஸோ அதனால் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்து விட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா வதங்கி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் கறிக்கு நமக்கு கலர் கொடுக்கறதே இந்த மஞ்சள் தூள் கலர் தான். ஸோ நீங்கள் எண்ணெயிலே மஞ்சள் தூள் போட்டுருங்க, அப்போ தான் நமக்கு நல்லா கலர் வரும், இல்லைனா வராது.
க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எலும்பு பகுதியெல்லாம் போட்டு நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு வச்சாச்சு. சதை பகுதியெல்லாம் போட்டு கறி வறுத்தாச்சு. இது நம்ம காலையிலேயே செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காலையிலேக்கும் மதியத்துக்கும் சேர்த்தி ஆகிடும். நைட்டுக்கு எப்படியும் குழம்பு இருக்கும், இட்லி தோசை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். கறியை போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. கறி வந்து அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. மூடி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா கறியெல்லாம் நல்லா உருண்டு தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்க கறியில். நாட்டுக்கோழிலையும் இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நான் தண்ணியே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் அளவுக்கு கறி முழுகிறதுக்காக சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு நான்வெஜ் ரெசிபி செஞ்சாலுமே அது நல்லா தலைபுலன்னு கொதிச்சுட்டு இருக்கும். அதில் போய் பச்சை தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியும் மாறிடும், டெம்பரேச்சரும் டிஃப்ரென்ஸ் ஆகும் இல்லையா? ஸோ நல்லா சுடு தண்ணி வச்சு ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க. குக்கரில் மூணே விசில் தான். கறியெல்லாம் நல்லா பஞ்சு போல் வந்து அட்டகாசமாக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, எங்களோட சண்டே இப்படி தாங்க போச்சு. ஜென்ரலாகவே சண்டேனாலே நான்வெஜ் தான் எல்லாருமே விரும்புவோம். நல்லா சூப்பரான ப்ரீ ப்ரிப்ரேஷனோட ஸ்டார்ட் பண்ணும்போது கடகடன் வேலையாயிடும். காலையிலேயே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இட்லியோட அந்த சுட சுட கெட்டி குழம்பும் nattukozhivaruvalum வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அசத்தலாக இருக்கும். இது எவ்வளோ பேருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குங்கிறத என் கூட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, நான்வெஜ் ரெசிபிஸ் எப்படி செய்றீங்க, அது எங்களுக்கு ஒரு vlog-ஆ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பச்சை மிளகாய் கறி பிடிக்குமா இல்லை நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு பிடிக்குமாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு சண்டே எப்படி போகுங்கிறதையும் சொல்லுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் சூப்பராக சாப்பிட்டாச்சு. அதனால டின்னரை கட் பண்ணிட்டு பப்பாயாவோட முடிச்சாச்சு. எங்களோட டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத சொல்லுங்க. பாய்.